அண்ணன் பார்த்துட்டிங்கன்னா எடப்பாடியிலேருந்து வந்திருக்காரு. இவருக்கு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா காலர் எலும்பு உடஞ்சி போச்சு. இது எப்படின்னா பைக்கில் போயிட்டு இருந்திருக்காரு. ஆக்சிடென்ட்டில் அவரோட ஹேண்டில் வந்து பைக்கோட ஹேண்டில் வந்து பட்டதில் பார்த்தீங்கன்னா காலர் எலும்பு துண்டா ரெண்டாவே உடஞ்சி போச்சுங்க. ஆமாங்க. அதுக்கப்புறம் நம்ம பதிவு பார்த்துட்டு தான் கேட்டார், இது மாதிரி எனக்கு ஆயிருக்கு, நீங்கள் எனக்கு வந்தால் ரெடி பண்ணி கொடுப்பீங்களான்னு கேட்டார். ஒன்றும் பிரச்சனை இல்லை வாங்கன்னு சொல்லிட்டு முதல் கட்டு போட்டுட்டு திரும்ப நம்ம ரெண்டாவது கட்டுக்காக வர சொல்லியிருந்தோம். ரெண்டாவது கட்டுக்கு பார்த்தீங்கன்னா சுத்தமாக பெயின் இல்லைன்னு சொல்லிட்டாருங்க. ஓகேன்னு சொல்லிட்டு மூணாவது கட்டுக்கு நம்ம வர சொல்லியிருந்தோம். மூணாவது கட்டுக்கு வந்த உடனே நம்ம செக் பண்ணி பார்த்தோம் காலர் எலும்பை. நல்லாவே சூப்பராகவே எலும்பு வந்து நல்லா ஒட்டியிருந்ததுங்க. ஓகேன்ட்டு நம்ம கடைசியாக வந்து நம்ம முட்டைக்கட்டு, அதாவது வந்து கடைசி கட்டு போட்டுட்டு நம்ம கையில் மேலே தூக்க சொன்னோம். நல்லாவே சூப்பராக தூக்கிட்டாருங்க. எனக்கு சுத்தமாக பெயின் இல்லைன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக நம்ம வைத்தியசாலையிலேருந்து கிளம்பிட்டாருங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் மக்களே. இது வந்து எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கிற மக்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுறதால. ஆமாங்க. அப்புறங்க நான் மீண்டும் இன்னொரு பதிவில் நான் உங்களை பார்க்குறேங்க. பாய்ங்க.